இதை முழுமையாக கேட்காமல் செல்லாதே. உனக்கு இந்த 3 முறை மந்திரத்தை, இந்த எளிய முறையிலான சிறிய மந்திரத்தை 3 முறை சொல்வதனால் உனக்கு பணம் வரும், கடன் பிரச்சனை தீரும், கடன் வாங்கியவர்கள் உன்னிடம் திரும்பி கொண்டு வந்து தருவார்கள். உனது அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த மந்திரம் உறுதுணையாக இருக்கும். இதை நம்பி நம்பிக்கையுடன் நான் சொல்லும் முறையில் நீ சொன்னால் உனக்கு கிடைக்கும் குழந்தாய். முருகனின் அன்பு குழந்தையே, நான் உன்னை ஒரு நாளும் கைவிடுவது இல்லை. கவலைப்படாதே. உனக்கு அனைத்து பிரச்சனைகளும், உனது அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும் அன்பு குழந்தையே. கவலைப்படாமல் நான் சொல்வதை செய் குழந்தாய். கொடுத்த கடன் திரும்ப கிடைக்க உதவும் மற்றும் நீ வாங்கிய கடனையும் திரும்ப கொடுப்பதுடன் உனது பணப்பிரச்சனையும் தீர இம்மந்திரத்தை 11 முறை தினமும் ஒவ்வொரு நாளும் இந்த எளிய முறையிலான சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லுவதன் மூலம் உனக்கு நல்ல பலன் கிடைக்கும். இதை எவ்வாறு எப்படி எங்கிருந்து சொன்னால் நல்ல பலன் அமையும் என்பதை இந்த வீடியோவை பதிவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். இது 2 மந்திரங்கள் இருக்கின்றது. அந்த 2 மந்திரத்தையும் எப்படி சொல்லணும் என்றதை பார்க்கிறது முதல், நீ அன்பு குழந்தையே, எனது அன்பு குழந்தையே, நீ பொறுமையும் நிதானத்துடனும் அதே நேரம் உனது கடன் பிரச்சனை தீரணும் என்றால் அதற்கான முயற்சியை எடுத்துக்கொண்டும் இல்லாட்டி வாங்கியதனுடைய இடையில போய் கேட்கணும். அப்போ தருவினம். அதே நேரம் அவர்கள் உன்னை விருட்டாமலும் இல்லாட்டி அவர்களிடம் வாங்கிய கடனை கொடுப்பதற்கு உனக்கு காசு வருவதற்கு ஏதாவது தொழில் கிடைக்கணும், இல்லாட்டி வேலை கிடைக்கணும். என்ன அப்போ உன்னால் உழைக்க முடியும். அப்போ அதற்கான இதுவும் மற்றும் உனக்கு ஏற்படும் தடைகள் பிரச்சனைகளை நீக்கி பணம் பெற ஏதோ ஒரு ரூபத்தில் பணம் வரும். கவலைப்படாதே. நீ சொல்லும் உனது மனதை ஒருநிலைப்படுத்தி சொல்லும் அந்த மந்திரம் உனக்கு உறுதியான பலிக்கும். 100% நீ இதை நம்பலாம். கவலைப்படாமல் நான் சொல்வது போல் செய்வது முழுமையாக கேட்டு பொறுமையுடன் நிதானத்துடன் முழுமையாக கேட்கணும். இந்த முருகனின் அன்பு குழந்தையே, முருகன் சொல்வதை நீ நிதானத்துடன் பொறுமையுடன் முழுமையாக கேள். என்னுடன் தொடர்ந்து இணைந்திருக்க வீடியோங்களுக்கு இருக்கிற Subscribe பட்டனை Click பண்ணி தொடர்ந்து கேளுங்கள். பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கெல்லாம் உள் பட்டனுக்கெல்லாம் Click பண்ணுங்க. Subscribe பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கெல்லாம். இது Vasiragi தெய்வீகம் Channel, யூடியூப் Channel. யூடியூபில் இருக்கிற வீடியோவில் இருக்கிற கொமான் மூலம், யூடியூபில் இந்த வீடியோவில் இருக்கிற கொமான் மூலம் ஒரு கேள்வி, தெளிவான கேள்வி, பரிகாரம் சம்பந்தமாகவோ வாக்கு சம்பந்தமாகவோ உனது பிரச்சனை தீர ஒரே ஒரு கேள்வி எழுதி கேட்கலாம். முழுமையாக வடிவாக கேட்கணும்னா வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டித்தான் கேட்கலாம். ஆனால் இந்த வீடியோவில் இருக்கிற கொமான் மூலம் இலவசமாக கேள் குழந்தாய். எனது அன்பு குழந்தையே, நீ இலவசமாக இந்த வீடியோவில் இருக்கிற கொமான் மூலம் கேட்பதே எனக்கு பிடிக்கும். நீ எனக்கு நேரம் இல்லை குழந்தாய். ஆகவே நான் கதைப்பதற்கு ரெடி. வாருங்கள், கதைப்பலாம். எனது குழந்தைகளுடன் கதைப்பதற்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் இதை முழுமையாக கேட்பீர்களாக. உனக்கு அனைத்திலும் ஏமாற்றம், அனைத்து விதத்திலும் ஏமாற்றம். காசு வாங்கியவர்கள் தரவில்லை. காசு வாங்கியவர்களுக்கு நீ எப்படி வாங்குவதென்று கூட தெரியவில்லை. உன்னுடன் வாங்கும் போது வடிவாக கெஞ்சி கேட்டு வாங்கினவர்கள், ஆனால் பின்னர் உனக்கான எதையும் தரவில்லை. நீ போனால் ஒழித்து விடுகிறார்கள், இல்லை என்றால் ஏதோ ஒன்று பிரச்சனைக்கு வருகிறார்கள். நீ கொடுக்க வேண்டிய கடனையே முன்னால சில குழந்தைகளால கொடுக்க முடியவில்லை. கடனை தரவில்லை என்று வந்து வந்து அவமானப்படுத்தி விட்டு வேற செல்லுகிறார்கள். அதுவும் உனக்காக வாங்கிய கடன் என்றாலும் பரவாயில்லை. சில குழந்தைகள் தங்களுக்காக இல்லாமல் தமது சகோதரத்துக்காகவும் தமது உறவுகளுக்காகவும் வாங்கிய கடனையே திரும்பிக் கொடுக்க முடியாமல் தத்தளித்து கொண்டு வேதனைப்பட்டு கொண்டு அவமானப்பட்டு கொண்டிருக்கும் எனது குழந்தைகளே, கவலைப்படாதீர்கள். உங்களுக்கான இந்த மந்திரத்தை கேட்பதற்கு இந்த வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். மற்றவர்களும் நல்லா இருக்கணும் என்ற மனதும் வேண்டும். ஆகவே மற்றவர்களுக்கும் பகிர்வதன் மூலம் அவர்களின் பிரச்சனைகளும் அவர்களின் பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனைகளும், வாங்கிய கடன் கொடுக்க வேண்டிய கடன் பிரச்சனைகளும் தீரும். ஆகவே குறைந்தது ஒரு 21 பேருக்காதும் பகிர் குழந்தாய். போதும் என்ற மனமும் பொருள் செய்த மேனியும் வேண்டும் என்று சொல்வார்கள். அனைவருக்கும் நல்லது நினைக்க வேண்டும். நீ மட்டும் நல்லா இருந்தா காணும், எனக்கு மட்டும் காசு வந்தா காணும், நான் மட்டும் நல்லா இருந்தா காணும் என நினைத்தால் கடவுள் உதவ மாட்டார். எனது அன்பு குழந்தை எல்லாரும் நல்லா இருக்கணும் நினைக்கும் குழந்தை அதை எல்லாரும் ஏமாத்தி கொண்டிருக்கின்றார்கள் என அழுது கொண்டிருக்கின்றது. என்ன செய்வது? அழாதை. இத்துடன் உனது அனைத்து பிரச்சனைகளும் தீரப்போகின்றது. அன்பு குழந்தையே, நீ விழித்தெழப் போகின்றாய். குழந்தையே, புரிந்து கொள். உன்னை சுற்றி இருப்பவர்களைப் பற்றியும் உனக்கு யார் நல்லவர்கள் யார் கூடாதவர்கள் என்று புரியும் அளவுக்கு உனக்கு சக்தி இருக்கின்றது என்பதை மறந்து விடாதே குழந்தாய். உன்னுடன் நான் இருக்கும் போது உன்னை யாரும் என்னாலும் செய்திட முடியுமா? அப்ப நான் உன்னைத்தானே தினமும் வணங்கிக் கொண்டிருக்கின்றேன் முருகா. எந்த நேரமும் முருகாசரணம், வடிவேலாசரணம், சண்முகாசரணம், சரவண பவாசரணம் என்று தானே அழைத்துக் கொண்டிருக்கின்றேன் என நீ சொல்லுகிறாயா? ஆமாம், என்னையே சரணடைந்தவர்களை நான் சோதிப்பதும் இல்லை என நான் சொல்லும் போது நீ கேட்கின்றாய், என்னை ஏன் சோதிக்கின்றாய்? நீ சிறு வயதில் சிறு சிறு தவறுகள் செய்திருக்கலாம், தும்பியை பிடித்து விளையாடி இருக்கலாம், பூனையின் வாலிலே கட்டி விளையாடி இருக்கலாம், நாய்க்குட்டியின் வாலில் ஏதாவது கட்டி அதை நோகடித்து பார்த்திருக்கலாம். உனக்கு மட்டுமா வலிக்கும்? அதுகளுக்கும் தானே வலிக்கும், அதுகளும் தானே உயிர்கள் என நினைத்துக் கொள் குழந்தாய். புரிந்து கொள்வாயா? அது மட்டுமில்லாமல் நான் சில குழந்தைகள், எனது அன்பு குழந்தைகள், என்னை கும்பிடும் குழந்தைகள், பிறந்ததிலிருந்து எந்த தவறையும் செய்யாத எனது குழந்தைகளுக்கு கூட சிலருக்கு சோதனை வருகின்றதே, ஏன் என கேட்கின்றீர்களா? ஆம், உங்களுக்கும் சோதனை வருகின்றது. அதற்கு காரணம் நான் அல்ல. உங்களுக்கு சோதனை வர நான் விட மாட்டேன். ஏனெனில் நீ வாழ்க்கையில் எந்த தவறும் செய்யவில்லை. என்னையே நினைத்து கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் வாழ்க்கையில் முன்னேற படாத பாடுபட்டு படிகளில் ஏறும் உனக்கு சிறு சிறு சோதனைகளை வைத்து நீ மேலே இன்னும் ஏறுவதற்கும் அந்த இடத்தை சென்றடைந்ததும் நீ பிடிவாதமாக அந்த இடத்தில் இருந்து இன்னும் இன்னும் மேலே ஏறுவதற்காக தான் உனக்கு இந்த இடையூறுகளும் தடைகளும் வருகின்றது. அது மட்டும் இல்லாமல் சில விஷயங்களில் நீ போய் நான் இந்த வழியில் செல்லாதே என்று ஏதோ ஒரு ரூபங்களில் பல ரூபங்களில் இல்லாட்டி ஒன்றெண்டு முறை உன்னை தடுத்தாலும் நீ இல்லை, நான் அந்த ரூபத்தில் செல்வேன், அதுதான் எனக்கு பிடித்திருக்கென்று சென்று மாட்டிப்பட்டு கொண்டு பின்னர் என்னை சொல்லி என்ன பிரயோசனம்? நீ ஏன் யோசித்துப்ப, எத்தனை தரம் எத்தனை பேர் மூலம் உன்னை தடுக்கப்பட்டிருப்பாய் என. இந்த வாழ்க்கை வேண்டாம், நீ சொல்லும் பாதை பிழை, நீ செல்லப்போகும் தொழில் பிழை, உனக்கு கிடைக்கப் போகும் காசு பிரச்சனை, நீ செய்ய போகும் தொழில் பிரச்சனை என்பதை எத்தனை பேர் உணர்த்தி இருப்பார்கள். அதை தொடங்கிவிட்டு இப்போது ஐயோ நஷ்டமாகிவிட்டதே தொழிலில், ஆகா நான் வாழ்க்கை பாதையில் நானே வந்து மாட்டிப்பட்டு கொட்டேனே என்று நினைப்பது உனக்கே புரியவில்லையா? நீ தான் சென்று மாட்டுப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அதிலிருந்து தப்புவதற்கு வழி இல்லை என்று நினைக்காதே குழந்தாய். முருகனை சரணடைந்தோர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். யாமிருக்க பயமேன் குழந்தாய், உனக்கு நான் என்றும் துணையாகத்தான் இருக்கின்றேன். உனக்கு வரும் பிரச்சனைகளுக்கு நான் அதிலிருந்து விடுவதற்கு உனக்குவான வழியை காட்டுவேன். என்னையே தினமும் சரணடைந்து என்னையே கும்பிட்டு கொண்டு இருக்கும் எனது பக்தர்களை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன் குழந்தாய். இந்த பதிவினை முழுமையாக தொடக்கத்திலிருந்து முடிவு வரைக்கும் முழுமையாக பொறுமையுடன் கேட்கும் எந்த குழந்தையும் வாழ்க்கையில் ஜெயிப்பதற்காக பொறுமையுடன் போராடும் என நான் நம்புகிறேன். பொறுமையும் நிதானமும் வேண்டும் வாழ்க்கையில் ஜெயிக்க.
அடுத்தது கடவுள் மேலேயும் உன் மேலேயும் நீ செல்ல போகின்ற பாதை மேலேயும் நம்பிக்கை வேண்டும். நீ செல்ல போகும் பாதையில் அடிக்கடி தடங்களும் தடைகளும் வேறு ரூபத்தில் யார் ரூபத்தில் வந்து இது சரியில்லை, இது கூடாது, இது பிரச்சனையை கொடுக்கும் என சொன்னாலும் நீ மீறி சென்று நல்ல நிலைக்கும் வரலாம். ஆனால் அவர்கள் சொல்லும்போது அதை பற்றி ஆராய்ந்து அது செல்லுவது, நீ செல்லும் பாதை சரியான்று முதலே அறிந்துவிட்டு செல் குழந்தாய். பின்னால் கவலைப்பட்டு பிரயோசனமில்லை. உனக்கு கூடாதென்றால் நான் பல ரூபத்தில் தடுப்பேன். அதை மீறி நீ சென்று மாற்றப்படும் போது எல்லாம் உன்னை கொண்டே உன்னை சேர்ந்த உறவுகள் மாட்டிவிடும் பிறகு அதிலிருந்தும் நான் உன்னை மீட்பதற்கு பல வழிகள் காட்டுகிறேன். நீ வாழ்வதற்கும் பல வழிகள் செய்கின்றேன். அதையும் நீ உணர்வாயா? காலப்போக்கில் உணர்வாய் குழந்தாய். உன்னுடன் நான் இருக்கின்றேன் என்பதை நீ உணர்வாய். ஜாம் இருக்க பயமேன், இந்த முருகப்பெருமானின் துணை இருக்க பயமேன் குழந்தாய். முருகனின் குழந்தையே, என் அன்பு குழந்தையே, என்னுடன் தொடர்ந்து இணைந்திருக்க பதிவின் கீழே இருக்கிற வீடியோவின் கீழே இருக்கிற Subscribe பட்டின் சிவப்பு கலரை Click பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கிழமை ஆல் பட்டனை Click பண்ணுங்கள், like பண்ணுங்கள். கொமாண்ட் மூலம் ஏதாவது உனது ஒரு பிரச்சனையை எழுதி கேள், அதற்கான பதில் கிடைக்கும். சுருக்கமாக விரிவாக நான் வீடியோவாகவே போடுவேன். என்னுடன் தொடர்ந்து இணைந்திருந்த தனி முழுமையாக பார்க்கலாம். அது மட்டுமில்லாமல் தொடர்ந்து கேள் குழந்தாய், நான் சொல்லப் போகிறேன். நீ சொல்ல வேண்டிய மந்திரத்தையும் சொல்லி அதை எவ்வாறு எத்தனை தரம் எவ்வாறு என்ன முறையில் பிடிக்க வேண்டும் என்பதையெல்லாம் இந்த பதிவை முடிவு வரைக்கும் கேட்பதுடன் மற்றவர்களும் பயன்பெற பகிர வேண்டும். இது Vasiragi தெய்வீகம் சேனலாகும். தொடர்ந்து பார்க்கலாம் குழந்தாய். முருகனின் அன்பு குழந்தையே, முருகனை சரணடைந்த குழந்தையே, இந்த மந்திரத்தை, முருக மந்திரத்தை ஒரு நாள் 11 முறை சொன்னால், ஒரே ஒரு நாள் தினமும் 11 முறை சொன்னாலே உனக்கு சிறு மாற்றம் தெரிவதை நீ உணர்வாய். நான் சொல்லும் முறையில் சொன்னான் ஒவ்வொரு நாளும் இம்மந்திரத்தை சொல்லணும், சொல்வது சிறப்பாகும். 11 முறை பக்தியுடன் ஜபித்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும் என்று நம்பிக்கையுடன் இந்த மந்திரத்தை ஜெபி. 11 முறைதான் ஜெபிக்க வேண்டும் என்றில்லை, அதையும் விட கூடுதலான முறையிலும் ஜெபிக்கலாம். 108 தரமோ 1008 தரமோ உன்னால் முடிந்த அளவுக்கு நான் சொல்லும் முறையை ஜெபித்து விட்டு பின்னர் நீ வேலை செய்யும் போதும் நடக்கும் போதும் உனக்கு நேரம் கிடைக்கும் போதும் இம்மந்திரத்தில் ஏதாவது ஒரு மந்திரத்தை அல்லது 2 மந்திரத்தை மாறி மாறியாத சொல்லிக்கொள் குழந்தாய். உனக்கு கட்டாயமாக வெகு விரைவில் நடக்கும். அதுவும் ஒவ்வொரு நாளும் 11 முறை 11 முறை மந்திரத்தை சொல்லி வர காலப்போக்கில் உனது பிரச்சனை தீரும். அதுவே உனக்கு 7 நாளைக்குள் பிரச்சனை தீரணும் என்றால் இந்த மந்திரத்தில் ஏதோ ஒரு மந்திரத்தை, சக்தி வாய்ந்த இந்த எளிய முறையிலான மந்திரத்தை தினமும் எல்லா நேரமும் தொடர்ந்து 7 நாளைக்கு சொன்னால் நீ நினைப்பது நடக்கும். இது 100% சத்தியம். இது முருகப்பெருமான் மேல சத்தியம். முருகனின் வாக்கு ஒரு நாளும் பொய்க்காது. 7 நாளைக்குள்ளேயே உனக்கு தொழிலா கடன் கொடுத்தவர்கள் கொண்டு வந்து தரணுமா, எது வேணும்ன்றாலும் நடக்கும். நீ இந்த 7 நாளும் சொல்லிக்கொண்டே இருக்கிறத இடையில ஒருக்க போய் ஒரு 2 தரம் போய் கேட்டுட்டு வா, எனக்கு இந்த 7 நாளைக்குள்ள கிடைக்கணும்னு போய் சொல்லி போட்டு வந்திருந்து இந்த மந்திரத்தையும் சொல்ல திறங்கு, கொண்டு வந்து தந்துருங்கோ, எனக்கு 7 நாளைக்குள்ள இந்த காசு வேணும் சொல்லி போட்டு அமைதியாக வந்துரு. ஒரு பிரச்சனையும் போடாது. வந்திருந்து 7 நாளை தொடர்ந்து சொல்லு, அவசரமாக எதுவும் கொடுக்கணுன்றவள சொல்லிட்டு வா, உனக்கு கட்டாயமாக கொண்டு வந்து தருவினம் குழந்தாய். அதை போல நீ வாங்கிய கடனை கொடுக்கறதுக்கு தொழிலுக்கு முயற்சி செய், இல்லாட்டி வேலையில போய் கடினமாக உழை, நம்பிக்கையுடனும் முயற்சியுடனும் வேலையை செய்து கொண்டே உனக்கு பணத்தை சேமிப்பதற்கும் பணத்துக்கு நீ உழைக்கும் பணத்தில் மிச்சம் முடிச்சு சேமிக்கக்கூடியதா கடவுள் தருவ. வேறு செலவுகளை, நோய் வாய்ப்படுதல், வீட்டில் வேறு பிரச்சனைகளை தந்து மேலதிகமான செலவுகளை ஏற்படுத்தாமல் தடுத்து உன்னை சேமிக்கக்கூடிய நிலையில் ஆக்கி வெகு விரைவில் உனது கடன்களை தீர்த்து நீ நல்ல நிலைக்கு பணத்தை ஈர்த்து நல்ல நிலைக்கு வரக்கூடிய நிலைமையை கடவுள் ஆக்குவர். ஆகவே 11 முறையாவது, ஆக குறைந்தது 11 முறையாவதுன்னு சொல்லலாம். எவ்வளவு தரவும் சொல்லலாம். நான் சொன்ன 7 நாளைக்கு தொடர்ந்து இந்த மந்திரங்கள்ல உண்ட சொன்னீ என்றால் அந்த 7 நாளைக்குள்ள நீ கேட்கறது கிடைக்கும். ஆனா கிடைச்சோன்னா பறையாம சொல்லாம விட்டுறாத. ஏன்னா இந்த வீடியோவில் இருக்கிற கொமான் மூலமா ஏதோ ஒரு இந்த vasiragi தெய்வீகம் சொன்ன வீடியோவில் ஏதோ ஒரு வீடியோவில் உனக்கு இந்த நேர்த்தி நிறைவேறிச்சுன்னா நீ 7 நாளைக்குள்ள சொல்லி கிடச்சுன்னா பதில் எழுது. நான் இன்னும் நல்ல நிலைக்கு வர ஆசீர்வதிப்பேன். அது மட்டும் இல்லாமல் பேந்தும் தொடர்ந்து எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் சொல்லு. 7 நாளைக்கு தொடர்ந்து எல்லா நேரம் சொல்லு. பேந்து தொடர்ந்து 11 முறையாக சொல்லி கொண்டிரு. என்ற ஒரு விரதத்தையோ ஒரு மந்திரத்தையோ சொன்னால் திடீரென விடக்கூடாது. சரியோ? நான் சொல்ற முறையிலையும் என்ன மாதிரி சொல்லணும்னு சொல்ல போறேன், என்ன மந்திரம்னு சொல்ல போறேன். வடிவ இந்த பதிவை முழுமையாக கேளுங்கள் குழந்தாய். முருகனின் அன்பு குழந்தையே, முருகன் ஒரு நாள் உங்களை கைவிட மாட்டார். கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கவும் சரி, வாங்கிய கடனை கொடுக்கவும் சரி, பண பிரச்சனை தீரவும் சரி, இந்த மந்திரத்தை சொல்லணும். 11 முறை பக்தியுடன் ஜபித்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். முதலாவது மந்திரம், இதை என்ன முறையில் ஜபிக்கணும், எப்படி ஜபிக்கணும்னு பேர்ந்து பார்க்கலாம். அதில் பதிவை முடிவு வரைக்கும் பாருங்கள்.
விளங்காட்டி திரும்பி திரும்பி போட்டு கேளுங்கள். சரியா? ஓம் வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஓம் வீரவேல் முருகனுக்கு அரோகரா. நான் நினைக்கிறேன் சொன்னால் சக்தி வாய்ந்த அதே நேரம் எளிய முறையிலான மந்திரங்கள். ஓம் வீரவேல் முருகனுக்கு அரோகரா, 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 ஓம் ஓம் வீரவேல் முருகனுக்கு அரோகரா. சரியோ? ஓம் வீரவேல் முருகனுக்கு அரோகரா, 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 ஓம் வீரவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த மந்திரத்தை தினமும் 11 முறை அல்லது உங்களுக்கு வசதியான எண்ணிக்கையில் உறுதியான நம்பிக்கையுடனும் சொல்லி, அதாவது ஜெபித்து வாருங்கள். நம்பிக்கையுடன் ஜெபியுங்கள். முருகனின் கையிலுள்ள வேல் அனைத்து தடைகளையும் எதிர்ப்புகளையும் நீக்கும் சக்தி கொண்டது. உங்கள் பணத்தை திரும்ப பெறவும், பண பிரச்சனைகளை தீர்க்கவும், பணத்தை ஈர்க்கக்கூடியதும் இந்த வேலுக்குரியதாகும். தடைகளை இந்த மந்திரத்தின் மூலம் தகர்க்க முடியும் என்பது நம்பிக்கையாகும். இந்த மந்திரத்தை எவ்வாறு என்ன மாதிரி இருந்து சொல்லணும், எப்படி இருக்கணும், என்ன மாதிரி இருக்கணுன்றதெல்லாம் இந்த பதிவில் வேந்து பார்க்கலாம். ஆகவே என்னோட தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்னொரு மந்திரத்தை முதல்ல பார்ப்போம், பார்த்துட்டு சொல்லுவோம். சரியா? முதல் மந்திரம் வந்து ஓம் வீர வேல் முருகனுக்கு அரோகரா, ஓம் வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஓம் வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஓம் வீரவேல் முருகனுக்கு அரோகரா. அடுத்த மந்திரம், மற்றொரு மந்திரம், ஓம் கந்தா கடம்பா கதிர்வேலா, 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 ஓம் கந்தா கடம்பா கதிர்வேலா. இந்த மந்திரத்தை 11 முறை அல்லது அதற்கு மேலும் ஜபித்து நல்ல பலன்களை தரும். இந்த முருகனின் பல்வேறு வடிவங்களையும் அவரின் வல்லமையும் போட்டும் மந்திரமாகும் இந்த மந்திரம். எது? ஓம் கந்தா கடம்பா கதிர்வேலா, ஓம் கந்தா கடம்பா கதிர்வேலா, ஓம் கந்தா கடம்பா கதிர்வேலா. இந்த மந்திரம் முருகனின் பல்வேறு வடிவங்களையும் அவற்றின் வல்லமையும் போட்டும் மந்திரமாகும். நீங்கள் ஜெபம் செய்யும் முறையை பார்க்கலாம். அமைதியான இடத்தில் வடிவாக்களுங்கள். தூய்மையாக உங்களோட குளிச்சோ சுத்தம் செய்து தூய்மையான மனநிலையிலையும் வீட்டையும் சுற்றுச்சூழலையும் தூய்மையுடனும் உங்கள் மனதை அமைதிப்படுத்தி எந்தவித சிந்தனையும் இல்லாமல் அமைதியான இடத்தில் கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி அமர்ந்து கொள்ளுங்கள். அது சாமி அறையாகவும் இருக்கலாம், வேறு எந்த இடமாகவும் இருக்கலாம். ஆனால் நல்ல ஒரு இடத்துல அமைதியான சூழ்நிலையில் எந்த குழப்பம் இல்லாமல் யாரும் வந்து இடையில கூப்பிட்டோனோ இடையில இடையில ஒழும்பி போகிறோம், இல்லாட்டி இடையில இடையில மந்திரத்தை சொல்லிக்கொண்டு மந்திரத்தை சொல்ல முதலே உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ ஒரே ஒரு வரத்தை நினைத்து விட்டு கடவுளே எனக்கு இந்த இது கிடைக்கணும், காசு கிடைக்கணும், காசை கொண்டு வந்து தந்துடணும், இல்லாட்டி நான் காசை கடனை கொடுக்கணும், அதுக்கு நான் உழைச்சு சம்பாதிக்கணும், இல்லாட்டி என்னால் இயலாது, உடல்நிலையெல்லாம் இயலாது, என்னால் உழைக்க இயலாது, ஆனால் கடன் வாங்கிட்டேன், இந்த கடன் பிரச்சனையை தீர்றதுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் எனக்கு காசு வரவை என்றோ ஏதோ உண்டு, இல்லாட்டி பணம் வேண்டும், எனக்கு இந்த மகளை கல்யாணம் செய்து வைக்கணும், கரை சேர்க்கணும், இல்லாட்டி எந்த பிரச்சனை இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை, நோய்க்கான மருந்தெடுக்கணும் ஏதோ என்று நினைத்து விட்டு இதற்கான தீர்வு நான் மட்டும் நினைச்சிட்டு அதே நேரம் எதிர்மறையாயே நினைச்சு கொண்டு கூடாது இந்த நாள். அதாவது பணம் பெறணும் என்று நினைக்காம பணம் வந்துட்டு நான் கோடீஸ்வரன் ஆயிட்டேன், நான் நல்ல நிலைக்கு வந்துட்டேன் அப்படி நினைக்கணும் வழியே எந்த நேரமும் எனக்கு வருத்தம், எங்களை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வருத்தம், பிரச்சனை, சண்டை சச்சரவு என்று நினைச்சு கொண்டிருக்காம எல்லாத்தையும் கடவுள் நீக்குவார். அமைதியான இடத்தில் கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி அமர்ந்து கொள்ளுங்கள். நம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் அதே நேரம் உங்களின் செயலிலும், அதாவது எதை கிடைக்கணுமோ அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டும் கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி அமைதியான இடத்தில் இருந்து மனதை ஒருநிலைப்படுத்தி வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் கடவுளை மனதில் கொண்டு வந்து நினைத்து உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அதில் நினைச்சிட்டு இந்த கடவுளை கொண்டு வந்து மனதில் கொண்டு வந்துட்டு மனதையும் உடல்நிலையையும் அமைதிப்படுத்தி சப்பானி கொட்டி இருக்க எலமெண்டா சப்பானி கொட்டி இருந்து அதே நேரம் முள்ளந்தண்டை நிமித்து மூச்சை இழுத்து உள்ளிழுத்து விட்டு வெளிவிட்டு வெளியிழுத்து விட்டு உள்ளிழுத்து, அதாவது மூச்சை ஓம் ஓம் என்று மூச்சை உள்ளிழுத்து வெளிவிட்டு வெளியிழுத்து உள்விட்டு முள்ளந்தண்டை நிமித்தி உட்கார்ந்து முருகனின் படத்தை அல்லது வேலை மனதில் தியானியுங்கள். இல்லாட்டி சாமியறைக்குள்ள இருந்தால் சாமி படத்தை முருகன் படத்தை நேராக பார்த்து கொண்டு, இல்லாவிட்டில் அமைதியான சூழல்ல இருக்கிறீங்கள், சாமியறையில் இல்லை என்றால் அமைதியான சூழல்ல யாரும் குழப்பாத இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்கள் மூளையையும் உங்கள் மனதையும் ஒருநிலைப்படுத்தி வேற எந்த சிந்தனையும் இல்லாமல் குழப்பமும் இல்லாமல் இருந்து உங்களால் சப்பானி கொண்டு இருக்க இல்லாட்டியும் பரவாயில்ல, ஒரு இடத்துல இருந்து இல்லாட்டி நின்று கொண்டோ முருகனின் படத்தை அல்லது வேலை மனதில் தியானித்து மனநிலையில் கொண்டு வந்து அதை நினைத்து கொண்டு தெளிவான உச்சரிப்புடன் ஒவ்வொரு சொல்லையும் உணர்ந்து மந்திரத்தை வடிவாக்களுங்கோ. முருகனின் படத்தை அல்லது வேலை மனதில் தியானியங்கள், மனதில் கொண்டந்து வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் யாரையும் பேசி திட்டிக் கொண்டு, இல்லாட்டி சொல்லி முடிச்சோன்னு திட்டுகிறார், இல்லாட்டி எனக்கு இது நடக்காதுன்னு நினைக்கிறது, நடக்குமான்னு நினைக்கிறது, நம்பிக்கை இல்லாமை, எந்த முயற்சியும் செய்யாமல் இருத்தல், அடுத்தது நடக்காது நடக்காதுன்னு நினைக்கிறது, கோயில்களுக்கு போயிட்டு அங்கிருந்து கும்பிடலாம், இல்லாட்டி வீட்டில் தூய்மை அமைதியான இடத்திலிருந்து கும்பிடலாம், கும்பிட்டுட்டு வந்திருந்தோண்டு நடக்காதுன்னு நினைக்கக்கூடாது. நடக்கும் என்று 100% நம்பணும். தெளிவான உச்சரிப்புடன் ஒவ்வொரு சொல்லையும் உணர்ந்து மந்திரத்தை 11 முறை ஜெபியுங்கள். ஜெபம் முடிந்ததும் உங்கள் கோரிக்கையை முருகனிடம் மனதார சொல்லுங்கள். தினமும் அல்லது உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மந்திரத்தை ஜெபத்தை மேற்கொள்ளவும். அமைதியான இடத்திலிருந்து காலையும் மாலையும் சொல்லலாம். இல்லாட்டி காலையோ மாலையோ மட்டும் சொல்லிக்கொள்ளுங்கள். இல்லாட்டி அதிகாலையில் எழுந்து அது இன்னும் நல்லா பிரம்ம முகூர்த்த வேலையான 3 தொடக்கம் 5-6 மணிக்கிடையில் எழுந்து குளிச்சு குளிச்சு தூய்மையான இடத்தில் அமைதியான இடத்தில் இருந்து சொல்லும் போது இந்த பிரபஞ்சமே அடங்கி இருக்கும் அந்த நேரத்தில், நிசப்தமான நேரத்தில் கெடியண்டு போய் செல்லுமாம் கடவுளிடம். அதே நேரம் நீங்க கேட்கும் நேரான எண்ணத்துடன் எதிர்மறையான எண்ணங்களை கொண்டு இது நடக்குமா இருக்குமா என்று நினைச்சுக்கொண்டு நடக்காது, எனக்கு கிடைக்காது, காசே நான் கடன்காரி தான் என்று ஏதோ உண்டு வருத்தம் தான் என்று நினைத்துக்கொண்டு வருத்த பிரச்சனைக்கு காசு கிடைக்காது அப்படி நினைச்சுக்கொண்டு சொன்னீங்கன்னா கிடைக்காது. கிடைக்கும், நடக்கும், எனக்கு நடக்க போது நடந்துட்டுது, கொஞ்ச நாள் சொல்ல சொல்ல நடந்துட்டுது, நான் நல்லா இருக்கிறேன், நான் கூட சரியாயிட்டேன், நான் நல்ல நிலைக்கு வந்துட்டேன் அப்படி நினைச்சுக்கொள்ளணும். நினைச்சுக்கொண்டு தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். தினமும் அல்லது உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த ஜெபத்தை செய்யலாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் 11 முறையாதும் அமைதியான இடத்திலிருந்து சொல்லிட்டு வேந்து நேரம் கிடைக்கும் நேரம் எல்லாம் சொல்லி கொண்டிருக்கலாம். வேலை செய்யும் போது இடையில இடையில சொல்லலாம் மந்திரத்தை. கூடுதலாக நீங்கள் செய்ய வேண்டியவை நேர்மறை எண்ணங்கள். உங்கள் பணம் திரும்ப கிடைக்கும், என்னால் பணத்தை திரும்ப கொடுத்துட முடியும், காசு வரும், நான் கோடீஸ்வரி ஆகுவேன், படிப்படியாக வாழ்க்கையில் முன்னேறுவேன் என்ற நம்பிக்கையுடன் இருங்கள். எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்கவும். முயற்சி மந்திர ஜபத்துடன் உங்கள் பணத்தை திரும்ப பெற இல்லாட்டி திரும்ப கொடுக்க நீங்கள் எடுக்க வேண்டிய முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். கடினமாக உழையுங்கள் திரும்ப கொடுக்க. வாழ்க்கையில் முன்னேற பணத்தை சம்பாதிக்க கடினமாக உழையுங்கள். அதற்கேற்படும் தடைகளை நீக்க இந்த மந்திரங்களும் தடைகளை ஏற்படும் உங்களுக்கு மேலதிக செலவுகளை ஏற்படுத்தாமல் தடுக்கவும் இந்த மந்திரங்கள் வீட்டில் ஏற்படும் பிரச்சனைகளை நீக்கி உங்களுக்கு பணத்தை ஈர்க்க கடவுள் உதவுவார். சம்பந்தப்பட்ட நபரை தொடர்பு கொள்வதும் அல்லது சட்டபூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்வதும் போன்றவற்றையும் செய்யலாம். பொறுமை சில சமயங்களில் பலன் கிடைக்க காலதாமதமும் ஆகலாம். நம்பிக்கையுடன் காத்திருங்கள். அதுக்குத்தான் நான் ஏற்கனவே சொன்னான், ஒவ்வொரு நாளும் 11 முறை சொல்லிக் கொண்டு வரும்போது நீங்க இடையில குழப்பி கொண்டு சொன்னால் ஒட்டு மனநிலைய கடவுள நம்பிக்கையுடன் சொன்னால் வெகு விரைவில் கிடைக்கும். அதே நேரம் நான் சொன்ன போல கட்டாயமாக சொல்றேன், 7 நாள் தொடர்ந்து எல்லா நேரமும் கடவுளை சொல்லிக்கொண்டே இருந்தீங்கன்னா நீங்க படுத்திருக்கும் போது உங்களோட மனம் சொல்லிக்கொண்டே இருக்கும். அப்ப கெட்டியண்டு பிரபஞ்ச ரீதியாக சகலதும் உங்களுக்கு கட்டுப்படும். உங்களுக்கு வெகு விரைவில் பண பிரச்சனை தீரும். வாங்கியவர்கள் கொண்டு வந்தவர்கள் என்றால் கொடுக்க வேண்டிய பணம் நீங்களே உழைத்து கொடுத்து விடுவீர்கள். நீங்கள் பண கோடீஸ்வரராக வெகு விரைவில் நீங்கள் மெல்ல மெல்லமாக வாழ்க்கையில் பண ரீதியாக முன்னேற்றம் அடைவீர்கள். பண ரீதியாகவும் சரி, வாழ்க்கையில எல்லா ரீதியாகவும் சரி முன்னேறுவதற்கு நீங்கள் நான் சொன்ன போல 7 நாளைக்கு தொடர்ந்து சொல்லிட்டு அப்படியே வரையா விட்டுறக்கூடாது. வந்து பிரச்சனை மட்டும் கொண்டு கூடாது. வந்து இடையில இடையில 11 முறை அதுவும் ஒவ்வொரு நாளும் சொல்லிக் கொண்டிருங்கள். இந்த மந்திரம் என்பது உங்கள் நம்பிக்கையும் பக்தியையும் வெளிப்படுத்தும் ஒரு கருவி மட்டுமே. உங்கள் உண்மையான முயற்சியும் இறைவனின் அருளும் இணைந்துதான் உங்களுக்கு வெற்றியை தரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இழந்து அருகில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று வழிபட்டு உங்கள் பிரார்த்தனைகளை சமர்ப்பிப்பதும் நல்ல பலன்களை தரும். நம்பிக்கையுடன் இருங்கள். முருகன் உங்களுக்கு உதவுவார். யாமிருக்க பயமேன். முருகனை நம்பியோர் ஒரு நாளும் கைவிடப்படார்.